வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எப்பொழுதுமே தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து தொடர்ச்சியாக காணொலிகளை நான் வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடியவன். தமிழ் சார்ந்த பல விடயங்களை தேடி எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற வேட்கையும் என் மனதிற்குள் உண்டு. ஆனால் நம்ம குறிப்பிட்ட PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியில் வலையொலி குழுமத்தின் சார்பில் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விளம்பரங்களை அவர்கள் இப்பொழுது தருவதில்லை. அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்களை குறித்து நான் பல காணொலிகளில் உங்களோடு நான் பேசியிருக்கின்றேன். எனவே நீங்கள் எங்களுடைய இந்த வலையொலிக்கு கொடுக்கக்கூடிய அதே ஆதரவை நான் இன்னொரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கின்றேன், PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலி. அந்த வலையொலிக்கு நீங்கள் அந்த ஆதரவை கொடுப்பீர்கள் என்றால் உண்மையிலே நிதி சார்ந்த விடயத்திலும் ஒரு அடுத்த களத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு அமையும். தொடர்ச்சியாக தமிழர் சார்ந்த விடயங்களுக்கு மட்டுமே முனைப்பு கொடுத்து சுமார் நான்கரை வருடமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடியவன். எனவே நான் உங்களின் முன்னால் வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். யாராவது எனக்கு நிதி தந்து எங்களை வழிநடத்துங்கள் என்று நான் கோர மாட்டேன். எங்களுடைய இன்னொரு வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் என்று அன்பில் உங்களிடம் கேட்கிறேன். உங்களால் அது முடியும், கண்டிப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. இன்று நண்பர் ஒருவரோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்படி பேசிக்கொண்டிருந்த பொழுது உலகம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றோடு என்ற கதைகளை குறித்தல்ல விவாதங்கள் எல்லாம் சென்று கொண்டிருந்தது. அப்படி சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு கேள்வி என்னிடம் எழும்பியது. காரணம், நண்பர் ஆய்வு சார்ந்த விடயங்களில் மிக தெளிவான ஒரு பயணத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர். எனவே எனக்கு ஏதாவது ஆய்வு சார்ந்த விடயங்களில் சந்தேகம் வருகின்ற பொழுது அவரிடம் போய் கேள்வி கேட்டால் அவர் அதற்கான விளக்கங்களை சொல்லுவார். ஏறக்குறைய அவரை ஒரு ஆவணக்கிடங்கு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு விடயம் எங்களுக்குள் ஒரு நெருடலை உருவாக்கியது. குமரி கண்டம் என்கின்றார்கள், லெமோரியா கண்டம் என்கின்றார்கள். உண்மையிலே இவைகள் இருந்ததற்கான ஆதாரங்கள் எங்காவது இருக்கிறதா என்கின்ற விடயத்தை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. பலர் சொல்கிறார்கள் ஆதாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள், அது உண்மையாக இருக்கிறதா என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டுமே என்று சொன்னேன். அப்பொழுது நண்பர் குறிப்பிட்டார், இதை குறித்து பல ஆதாரங்கள் இருக்கிறதே என்றார். ஆனால் அந்த ஆதாரங்கள் உண்மையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்கின்ற கேள்விக்கு நான் சென்ற பொழுது அவர் சில விடயங்களை குறித்து பேசினார். இந்த குமரி கண்டம் என்கின்ற இந்த கண்டம் கடல் கோளினால் அழிந்தது என்பதை சிலப்பதிகாரம் சொல்கிறது என்பது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அறுத்த குமரிக்கோடும் கொடுங் கடல்கோள் என்கின்ற அந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். உடனடியாக வேகமாக சிலப்பதிகாரத்தை புரட்டி அந்த செய்யுள் எந்த இடத்தில் வருகிறது என்று பார்த்து அந்த செய்யுளுக்கான விளக்கம் என்கின்ற என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஏறக்குறைய ஒரு பெரும் நிலப்பரப்பு கடல் கொந்தளிப்பினால் அது உள்வாங்கிக் கொண்டது என்கின்ற ஒரு செய்தி அதிலே உறுதிப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் ஒரு கண்டம் கடலுக்குள் மூழ்கியது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் இங்கு உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் குமரி மாவட்டத்தில் திருவள்ளுவர் சிலைக்கும் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கும், அதாவது கண்ணாடி பாலம் அமைத்து ஒரு அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தையே ஒரு அதிசய இடமாக மாற்றியிருக்கிறார்கள். இது இன்று ஊடகங்களில் ஒரு முதன்மையான செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கன்னியாகுமரி என்கின்ற அந்த குமரி, இந்த குமரி என்கின்ற கண்டத்தின் எச்சங்களில் அதுவும் ஒன்று. இந்த குமரி என்கின்ற வார்த்தை இன்று வரை ஒலித்து கொண்டு இருப்பதுதான் குமரி கண்டம் இருந்ததற்கான ஆதாரப்பூர்வமான அடையாளம் என்ற கருத்தையும் நண்பர் வைத்தார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா என்றால் அதிலே சில சந்தேகங்கள் நமக்கு உண்டு. ஆனால் அதன் பின்பு அவர் மகாபாரதத்தில் இருந்த சில செய்திகளை சொன்னார். மகாபாரதத்தில் இரு படைகளும் போர் நடத்தி கொண்டிருக்கின்றன. அப்படி இரு படைகளும் போர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த இரு படைகளுக்கும் தமிழ் மன்னர்கள் அவர்கள் அந்த இரு படைகளுக்குமே உணவளித்தார்கள் என்கின்ற செய்தி மகாபாரதத்தில் இருக்கிறது. அந்த தமிழ் மன்னர்கள் எங்கிருந்தார்கள் என்கின்ற பொழுது அந்த மகாபாரதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதி இந்த குமரி கண்டம் கடலில் மூழ்கியது என்று சொல்லக்கூடிய விடயத்தை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவிலிருந்து மடாகஸ் வரை இந்த நிலப்பரப்பு இருந்ததாக அந்த மகாபாரதத்தில் குறிப்பிடக்கூடிய இட அளவீட்டின்படி நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று நண்பர் குறிப்பிட்டார். இது மகாபாரதத்தில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்கின்ற பொழுது மகாபாரதத்தில் தமிழர்களை மையப்படுத்திய செய்தி இருக்கிறது என்கின்றதை அறிகின்ற பொழுது ஒரு நிலப்பரப்பு இருந்ததற்கான ஆதாரம் ஆங்காங்கே எச்சங்களாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. அதுபோல இன்னொரு செய்தியும் சொல்கிறார்கள். சகாதேவன், இவரை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஐந்து சகோதரர்களில் இவரும் ஒருவர். இந்த சகாதேவன் லெமோரியா கண்டத்திற்கு சென்றுவிட்டு வந்தான் என்று கிருஷ்ணனிடம் போய் சொல்லக்கூடியதாக ஒரு செய்தி இருக்கிறது. அதாவது சகாதேவன் லெமோரியா கண்டத்திற்கு சென்றுவிட்டு அவன் திரும்பி வந்ததாக கிருஷ்ணனிடம் அவன் சொன்னதாக ஒரு செய்தி இருக்கின்றது. அப்படி என்றால் லெமோரியா என்கின்ற கண்டம் இருந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களாக இவைகளை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது என்று நண்பர் சொன்னார். இவைகளை கேட்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு அந்த குமரிக்கண்டம் என்கின்ற அந்த நிலப்பரப்பை குறித்த செய்திகள் இன்னும் நாம் தேட வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அது சுமார் நாலாயிரத்தி இருநூறு மைல்கள் நிலப்பரப்பை கொண்டதாக அமைந்திருந்தது அந்த கண்டம் என்று குறிப்பிடுகின்றார்கள். நாலாயிரத்தி இருநூறு மைல்கள் என்கின்ற பொழுது அது ஒரு குறி ஒரு சிறிய நிலப்பரப்பு என்று அடையாளப்படுத்த முடியாது. அங்கு தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி உலகே வியக்கக்கூடிய அளவிற்கு இருந்தது என்றும், அந்த நிலப்பரப்பிலிருந்து விழுந்த எச்சங்களில் ஒன்றுதான் இன்றைய இலங்கை என்றும், அந்த இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய பூர்வீகக்காரர்கள் அல்லது அந்த அந்த இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய முன்னோர்கள் குமரிக்கண்டத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற பதிவையும் அந்த நண்பர் எடுத்து வைத்த பொழுது அது உண்மையிலே உண்மையாக இருக்குமா என்கின்ற கேள்வி எழும்பியது. உலகத்திலே எந்த பகுதிக்கு சென்றாலும் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்பது நாம் அறியக்கூடிய செய்தி. ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய வீரம் மற்றவர்களுக்கு ஏன் இல்லை என்கின்ற கேள்வியும், ஈழத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மான உணர்ச்சி மற்ற இடங்களில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு இல்லை என்கின்ற பொழுதும் இங்கு இருவேறு கருத்துகள் எழும்புகின்றன. ஒன்று, அந்த குமரிக்கண்டம் என்கின்ற அந்த கண்டத்தில் வாழ்ந்த மாவீரர்களின் வழித்தோன்றல்களாக இந்த தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களிடம் இருக்கக்கூடிய அதே அந்த குரோமசோம்கள் அல்லது அவர்களிடம் இருக்கக்கூடிய அதே வீரம் தன்மானம் இவர்களிடமும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது என்று நண்பர் குறிப்பிட்டார். இப்படி பல செய்திகளை குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அப்படி பேசிய முடிவில் எங்களுக்கு எட்டிய செய்தி, குமரிக்கண்டம் என்கின்ற இந்த கண்டத்தை குறித்த செய்திகள் பலவற்றை நாம் தேடி எடுக்க வேண்டிய களம் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. அதை குறித்து இனி தேடுவோம். அப்படி தேடுகின்ற பொழுது பல செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றியுடன் இன்பா.